அருள்மிகு சித்தர் சுரைக்காய் சாமி ஜீவசமாதி 123ஆம் ஆண்டு குருபூஜை நல்லூர். அருள்மிகு சித்தர் சுரைக்காய் சாமி ஜீவசமாதி 123ஆம் ஆண்டு குருபூஜை நல்லூர்.
आ जाएगा।
போகலாம் போய். ம் ம் போகலாம். என்னதான் சொல்லியிருக்கிறாங்க பார்க்கலாம்.
ஆமா, டெய்லி.
இது விவோ தாங்களா ஃபோனு?
இது ஒன் ப்ளஸ்.
One plus. வெறும் ப்ளஸ்ன்னு வேறு வருதுங்களா ஃபோனு?
ஒன் ப்ளஸ்னால் இது கம்பெனி பிராண்டடு.
பிராண்டட் அதான்.
சித்தர் சுரைக்காய் சாமி ஜீவசமாதி 123ஆம் ஆண்டு குரு பூஜை காணொலி வழங்கிய நண்பர் சாய் கிருஷ்ணா, சென்னை அனகாபுத்தூர் அவருக்கு நன்றி. ஆந்திர மாநிலம் புத்தூர் நாராயணவனத்தில் சாமிகளுடைய ஜீவசமாதி அமைந்துள்ளது. சென்னை திருத்தணி புத்தூர் வழியாக நாராயணவனத்துக்கு பேருந்துகள் ஆட்டோ மூலமாக போகலாம். சென்னை ஊத்துக்கோட்டை சுருட்டப்பள்ளி வழியாக நாராயணவனத்துக்கு சென்னை மாதவரம் பைபாஸ் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக பேருந்துகள் உண்டு. நன்றி. Kilometers from Surakkai Sami Jeeva Samadhi inside Andhra forest area, Singiri Kone waterfalls, Lakshmi Narasimhar temple. Siddhar Surakkai Sami ஜீவசமாதியிலிருந்து 8 kilometre தூரத்தில் காட்டுப்பகுதியில், ஆந்திர காட்டுப்பகுதியில் அமைந்துள்ளது சிங்கிரி கோனே நீர்வீழ்ச்சி லட்சுமி நரசிம்மர் கோயில். சென்று பாருங்கள், மகிழ்ச்சி. வணக்கம். உங்கள் யோகதண்ட பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நம்ம அருள்மிகு சுரக்காய்சாமி ஜீவசமாதிக்கு எதிர்பக்கம் சீனிவாச பெருமாள் கோயில்னு ஒன்று இருக்கும். அது வந்து திருப்பதி திருமலையில் இருக்க வெங்கடாஜலபதிக்கு கல்யாணம் நடந்ததே இந்த இடம்தான். மலை மேலே கல்யாணம் நடக்கலை, இங்கே தான் நடந்தது. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் ஆந்திரா வனப்பகுதி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே லட்சுமி நரசிம்மர் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து சிங்கிரி கோணை என்கிற ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, அருவி. அதை அவசியம் பாருங்கள். 8 கிலோமீட்டர். அங்கேருந்து ஆட்டோ வசதி இருக்குது. சொந்த வாகனத்தில் போகலாம், பேருந்தெல்லாம் கிடையாது. வழி விசாரிச்சுட்டு போங்க. நாராயணத்தில் சுரக்கசாமிகிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, கடைகளில் ஆட்டோங்களில் கேட்டாலும் சொல்லுவாங்க. நன்றி, மகிழ்ச்சி. பல்வேறு சித்தர்களுடைய ஜீவசமாதி தகவல்களுக்கும் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை உங்களுக்காக, உலக மக்களுக்காக வழி விவரங்களுக்கும் தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. சித்தர் சீக்ரெட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி நன்றி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night 9 PM IST Vadapalani Chennai in YouTube Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.